ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க. அந்த நல்ல உள்ளம், அந்த லவ் தெய்வம் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். முதல் லைக் போட்ட அந்த நல்ல உள்ளத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்படியே ஒரு கமாண்டும் போட்டுருங்க ப்ளீஸ். லைக் போடுறலாம் ஒரு மனசு வேணும். எல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க. லைக் யாரும் போட மாட்டாங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. லைக் பண்ண லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
இன்னைக்கு லைக் போட்ட நேரமே சரியில்லை, ஒன்றும் கமாண்டே ஒன்றும் இல்லை. பரவாயில்ல, பெரிய மனசு பண்ணி ரெண்டாவது லைக்கும் வந்துருச்சு. அப்படியே ரெண்டு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க, போட்டு விடுங்க பார்ப்போம். ம் நினச்சேன், அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். வந்ததுமே லைக்கையும் போட்டு கமெண்டும் பண்ணுற பெரிய மனசு மயிலிறகே சகோதரிக்கு தான் இருக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, உங்கள் தர்ஷினா கோவிந்த் சேனல் நேரலை உங்கள் அன்புடன் வர. இது எப்படி யோசனை பண்ணிட்டு இருந்தீங்களா? இல்லை இல்லை, கன கன நேரத்தில் இந்த யோசனை உங்களுக்கு வந்துச்சா, இல்லை முன்கூட்டியே பிளான் போட்டிருந்தீங்களா? நல்லா சூப்பராக எடுத்திருக்கீங்க. சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி. லைக் போட்டது, கமெண்ட் போட்டது பண்ணுறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பல. சாப்பிட்டீங்களா? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? அத்தை அத்தை பெரிய மனசு எல்லாருக்கும் உள்ளது சகோ, எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டாங்களே. நாம இல்லை கூவி கூவி கமெண்டை வாங்க வேண்டியதாக இருக்குது. கூவி கூவி கமெண்டை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. வந்து பார்த்துட்டு போகிறோம், கமெண்ட் போட கொஞ்சம் லேட் ஆனாலும் சரி போயிட்டு போகுது, பொழைச்சிட்டு போகிறான்னு ஒரு லைக்கை போடலாம். அதே தான் போட மாட்றாங்களே.
ஃபஸ்ட் லைக் ஏதோ ஒரு ஜீவன் போட்டிருக்கு, அந்த ஜீவன் யாருன்னு தெரியல. ரெண்டாவது லைக்கு நீங்கள் போட்டீங்க. கன நேரத்தில் வருவதுதான் அந்த நேரம். என்ன வருதோ அதை எழு என்ன வருதோ அதை எழுதுவோம். ம், எனக்கும் அப்படிதான். கன நேரத்தில் எனக்கு என்ன யோசனை வருதோ அதை டக்குன்னு பேசிடுவேன். சில இடத்துல அதுக்குண்டான பதிலடியும் கொடுத்துருவாங்க. சில இடத்துல அன்பும் இருக்கும், சில இடத்துல ஆத்திரமாவும் பேசுவாங்க. என்ன பண்றது? யோசிக்கிறத அப்படியே பேசுறது தான் மிகப்பெரிய தப்பா இருக்கு. சில என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் எங்க இருக்காங்க? நான் கமெண்ட் பண்றவங்க வந்து கமெண்ட் பண்ணாலே எனக்கு நிறைஞ்சிருமே. யாரும் வரலையே. ஆஹா, வந்துட்டாரு ஐயா, வந்துட்டாரு. அண்ணா எப்படி இருக்கீங்க? வா வாடா தம்பி, வா வா, நல்லா இருக்கேன். நீ எப்படி தம்பி இருக்க? நல்லா இருக்கியா? ஆரிஃப் தம்பி என்ன சாப்பிட்ட? முத வாட்டி என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிடா தம்பி, ரொம்ப நன்றி. அப்புறம் கமெண்ட் பண்ணு தம்பி. ஆமாம் நண்பர்களே, கமெண்ட்ல போட்டால்தான் நண்பர்கள் கமெண்ட்ல போட்டால்தான் பிறருக்கு பயனளிக்குமா அப்படின்னா புரியலையே. அதாவது நம்ம கமெண்ட் போட்டால் தான் அவங்க போடுவான்னு சொல்றீங்களா? அப்படிதானே? ஆரிஃப் மெசேஜ் பண்ணுப்பா தம்பி. நான் இன்னும் சாப்பிடவில்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல தம்பி. தம்பி நீ இன்னும் போய் சாப்பிடு தம்பி. சாப்பிட்டு அப்புறம் மெசேஜ் பண்ணுப்பா. அவ சாப்பிடாம பண்ண வேண்டாம். அப்புறம் ஆமா ஃப்ரெண்ட்.
பண்ணாதான் ஒண்ணுமே புரியல. யாருக்கு சொல்றீங்க? எனக்கு ஓகே. இல்ல எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். அதுதான் பிடிச்சி எனக்கு சப்போர்ட் பண்ற ஃபர்ஸ்ட் இருக்கே தான். என்னோட கமெண்டே பார்க்க மாட்டீங்க. அதால உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க சேனலையும் பிடிக்கும். உங்களுடைய கேரக்டர் I like. எதிர்பார்க்காத செய்யறது தானே உதவி. என்னுடைய சப்ஸ்கிரைபரே ஒரு சிலர் நான் கமெண்ட் போய் பண்ணுவேன். பத்து பேர் என்றால் மூன்று மாதத்தில் உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகிவிடும். அதாவது ஒரு பத்து பேர் உங்கள் லைவில் கமெண்ட் பண்ணாங்கன்னா மூன்று மாதத்தில் என்னோட சேனல் மானிட்டேஷன் ஆகிடும் சொல்கிறீங்க, அப்படி தானே? அந்த மாதிரி கூட நடக்குமா? தெரியல எனக்கு. உண்மையிலே எனக்கு சொல்றீங்களா? உண்மையிலேயே நான் ரொம்ப நன்றி சொல்றேன் உங்களுக்கு. Thank you. விலங்கிடம் புரிய நான் வந்து எனக்கு அடிக்கடி தலைவலி உடம்பு என்னோட உடம்பு. ஸோ அதனால் பார்த்து படிச்சேன். சரி, இப்போ நீங்க எழுதி நான் படிச்சா முதல்ல என் மைண்ட்ல அது என்னன்னு கிளியர் படிச்சேன். நான் அப்புறம் சத்தம் ஃபேமஸ் ஆகல தம்பி என்ற அளவுக்கு என் முகம் காட்டாமே என்ன இப்படி கழுவி ஊத்துறாங்க. படிக்கலைன்னா அதுக்குள்ள கோவப்படுறாங்க. முகம் காட்டுற அளவுக்கு இன்னும் தெளிவில்லை. நான் பகல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலாக கேஷுவலாக காட்டினாதான். முகம் காட்டாதனால எனக்கு லைவ்ல எல்லாம் வர்றாங்க, கமெண்ட் பண்றாங்க. முகம் காட்டினா ஒருத்தர் வர மாட்டாங்க. ஹலோ சகோ, உங்களுக்காக தான் நான் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். நண்பர்கள்கிட்ட கமெண்ட்ல பண்ண சொல்லி சொன்னேன், அது புரியல. Okay okay okay. படிச்சு முடிக்கிறதுக்குள்ள கோவப்பட்டேன் எப்படி? என்னோட சப்போர்ட்டர் நீங்க தான். அதெல்லாம் உங்களை கடைசி வரைக்கும் உங்களுடைய நன்றி நான் மறக்க மாட்டேன். நான் நன்றி மறவாதவன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு வேணும். ம் அடா அடா ஆமா சகோ, அந்த மாதிரி நடக்கும். ஓகே. குட்டி ஷே குட்டி சகோ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்றீங்க? உங்க வீடியோலாம் பார்த்தேன். நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு பார்த்தீங்களா? இப்போ இடையில தான் பார்க்கல, கொஞ்சம் ஒர்க்கு. டவர் கிடைக்கல.
டவர் டவர் கிடைக்கல. ஸோ பொறுமையாக தான் படிக்கிறேன், யாரும் கோச்சிக்கிற வேண்டாம். கோவம் எல்லாம் படலை சகோ. Okay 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 okay, thank you சகோ. வேலன் வாங்க, சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? நேரா நேரம் மட்டும் இருந்ததுன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருப்பீங்களா? நல்ல வேளை நீங்க. அது என்ன பிரச்சனைனா, இந்த ஃபோன் வந்து மாத்திட்டேன். முதல்ல ஒரு ஃபோன் வச்சிருந்தேன், அந்த ஃபோனு சூப்பராக வேலை செய்யும். கீழவே நான் மேலே வர வேண்டியதே கிடையாது. இதுக்கு ஜியோ வந்து ரொம்ப ஃபால்ட்டு பண்ணுது. நான் முதல்ல ஆறு மாதத்துக்கு ஈஸி பண்ணிட்டேன், அதனால் வெயிட் பண்ணுறேன். இது ஈஸி முடிஞ்ச உடனே நான் வந்து ஏர்டெலுக்கு மாற போகிறேன். மாறி அதில் எப்படி நெட்வொர்க் வேலை செய்யுது அதுக்கப்புறமேட்டு தான் நான் என்னென்னு ப இது பண்ண போகிறேன். இந்த ஃபோன் வந்து ரொம்ப ட்ரபிள். டவர் ஒன்றும் வேலை செய்யலை. நமக்கு ஆளுங்க வர பெரிய விஷயம். இதில் டவர் வேறு மக்கள் பண்ணிகிட்டே இருக்கு. இனி விடிஞ்ச மாதிரி தான். மாடிக்கு போன் எடுத்துட்டு ஓடுங்க சகோ. நான் மாடியில் தான் இருக்கேன் சகோ. நீங்கள் பொறுமையா நாளைக்கு நாளைக்கு திருத்தி நிதானமாக படிங்க. நாங்கள் அடுத்த லைவ்ல வர்றோம். ஏன்பா இப்படி எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா எப்படிப்பா? நான் வந்து சொல்கிறேன்ல, எனக்கு வந்து பவர் அதிகமாக இருந்தால் தலைவலிக்கும். அதனால் பவரை கம்மியாக வச்சு பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் மனசுக்குள்ளே படிச்சுட்டு அப்புறம் தானே நான் லைவ்ல எல்லாருக்கும் சொல்ல முடியும் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு. தவறாக சொல்லக்கூடாதுல்ல. நீங்கள் ஒன்று போட்டு நான் ஒன்று சொல்லக்கூடாதுல்ல. வேகப்படுறாங்க, என்ன செய்யறது? என் ஃபோன் அப்படி. டவர் ஒழுங்காக வேலை செஞ்சால் பிரச்சனை இல்லை, அதான் விட்டு விட்டு வேலை செய்யுது. இப்போ ஒழுங்காக வேலை செய்யுது. ஆனால் ஆளை காணோம், எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஃப்ளைட்டு சத்தம் தானே உனக்கு நல்லா கேட்கும் தம்பி. ஃப்ளைட்டு சத்தம் இல்லை, உனக்கு ராக்கெட் சத்தம் கூட கேட்கும். ஏன்னா நீ பாவம், நீ சென்னை பக்கத்துல எல்லாம் இருக்க, உனக்கு ஃப்ளைட்டு சத்தம் தானே கேட்காது, அதெல்லாம் கேட்கும். சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பிட்ட சொல்லு. எல்லாரும் போயிட்டாங்க, நீயாவது பேசு பேசு தம்பி. வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. இப்போதான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் சப்பாத்தி. ரொம்ப சரியான சாப்பாடு தம்பி. சப்பாத்தி சாப்பிடு டெய்லி, தொப்பை இருக்காது, கொஞ்சம் ஃபிட்னஸாக இருக்கலாம். நீ எப்போ சப்பாத்தியே சாப்பிட்டியா தம்பி? இன்னைக்கு மட்டும் தான் சப்பாத்தியா? நான் எல்லாருக்கும் லைவ் போகிறேன், எனக்கு யாரும் லைவுக்கு வந்து கமெண்ட் பண்ண மாட்டேறாங்க. என்ன உலகமாடா இது? நம்ம ஆரிஃப் தம்பி தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறாப்புல. கொஞ்ச நேரம் நெட்டு ஸ்லோவானா வெயிட் பண்ண மாட்றாங்க. ம் டவர் வந்து இடையில கொஞ்சம் பிரேக் ஆகுதுன்னு சொன்னேன், அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டீங்களே, இது என்ன நியாயம்? அதாவது இப்போ ஃபோனை ஃபோன் மேலே உள்ள கோவத்தை மனுஷன் மேலே காட்டுறீங்க, என்னோட லைவ் மேலே காட்டுறீங்க, அதுக்குள்ள காணாமல் போய் விட்டீர்களே சகோ. டவர் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கேட்குது, நான் என்ன பண்ணுறது? இப்போ இங்கே எப்படி கரெக்டாக வேலை செய்யுது? டவரு கிளியராக இருக்குன்னா பக்கத்தூருக்கு ஒரு போகணும், அங்கே அங்கே தான் கிளியராக கிடைக்கும். நான் அன்றைக்கி ஒரு நாள் அங்கேருந்து தான் லைவ் போட்டேன். இன்றைக்கி லைவ் போட்டால் அங்கே தான் போய் போடணும். பார்த்துக்கலாம். இன்றைக்கி என் வீடியோ வியூஸே போகல, எல்லாமே நூறு நூற்றம் பாவம் தான் சகோ. நீங்கள் ம மனுஷனோட போராடுவதோட இந்த ஃபோனோடு போராடுறீங்க. நான் பெரிய தலைவலியாக இரு இருக்கும் போல. எனது பாவம்தான் சகோ, நீங்கள் மனசனோட போராடுவதோட இந்த ஃபோனோடும் போராடுவது தான் பெரிய தலைவலியாக. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சகோ. மன இதோட திரியிறோம், வேலை செய்கிறோம், ஒர்க் பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷம் முகம் தெரியாத ஆட்கள் கூட பேசி பழகுனா அந்த மாதிரி ஒரு சி மனசில் இருக்கிற சின்ன சின்ன கவலையெல்லாம் மறக்கும். அதான் உங்களிடம் தொடர்ந்து பேச முடியாததற்காக நான் காரணம் நான் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பின் என்ன தொல்லைகள் தம்பி. உங்களிடம் தொடர்ந்து பேச முடியாததற்கான காரணம் நான் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப். அது ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு தம்பி. நைட்டு இப்போ கூட அதுங்க மெசேஜ் எல்லாம் சடா. என்ன உலகமாடா கலி உலகம் சகோ, புலம்புற புலம்பாதீங்க சகோ, இங்கே தான்.
இருக்கேன்னு ஓடி போகல. நான் பொதுவா சொன்ன சகோ, நீங்க போக மாட்டீங்கன்னு தெரியும். உங்க மேல நம்பிக்கை இருக்கு எனக்கு. நீங்க ஆரம்பத்துல இருந்து எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க. அதை உங்களை அவ்வளோ நான் வந்து நீங்க விட்டுட்டு போவீங்கன்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா நீங்க கரெக்டாக சப்போர்ட் பண்றீங்க. அதுபோக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வேற சொன்னேன்னு சொன்னீங்க இல்லை, உண்மையிலே ரியலி அந்த எல்லையை கடந்துட்டேன்னா போதும். இப்போதான் ஒரு ஒரு சில வீடியோ இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. முதல்ல அவ்வளோ போகாது, இப்போ கடவுள் புண்ணியத்தில் ஓரளவுக்கு நல்லா போகுது. வந்திருக்காப்புல கமெண்ட் பண்ணுறாப்புல. ஒரு நேரம் தம்பிலாம் வரவே இல்லை, இன்னைக்குன்னா புதுசாக வந்திருக்காப்புல, மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த மாதிரி தம்பிகள்லாம் கமெண்ட் பண்ணி லைவ்ல சப்போர்ட் பண்ண எங்களுக்கு கோபம் வரும் சொல்லிட்டு நீங்கள் கோவப்படுறீங்க. ஒருவேளை பி பிபி இருக்கோ, பிபி இருக்குமோன்னு கேட்குறீங்களா? இன்னொரு வாட்டி அது எப்படியாவது யூடியூப் சேனலில் ரன் பண்ணால் போதும். நான் ஏதாவது ஹிந்தியில் டைப் பண்ணுறோமோ? ஹிந்தியில் டைப் பண்ணுறோமோ? இல்லை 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 சகோ, அதெல்லாம் இல்லை. சும்மா ஜாலியாக பேசுகிறது தானே, இதில் என்ன இருக்குது? கோவத்துக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. நான் யாருக்கும் கோவப்படலாம் மாட்டேன். அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. நமக்கு மறுபடியும் டவர் அதோட வேலையை காட்டுது. இன்மைக்கு அடுத்த லைவ் என்ன பண்ணுமா, முதல்ல முதல்ல அந்த பின்னாடி ஒரு இடத்துல பெட்ரோல் பங்கில் வச்சு போட்டேன், அந்த மாதிரி லைவ் போடணும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரீயா என்ன புகழ்ந்துடாதீங்க, அப்படியெல்லாம் புகழ்ந்துடாதீங்க, நானும் வராமல் இருப்பேன். என்ன சொல்றீங்க சகோ, ஒன்றும் புரியலையே. நீங்க என்ன நீங்க புதிர் போட்டு பேசுற மாதிரியே இருக்க. என்ன சொல்றீங்க மறுபடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
நீ எந்த ஊரு ஆரிஃபு? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. நீ எந்த ஊருன்னு சொல்லு ஆரிஃபு ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் நான் சொல்றேன். தம்பி நீ சொல்லியா எந்த ஊருன்னு? ஐயோ, இந்த ஃபோன் படுத்துற பாடு பெரும்பாடா இருக்கு.